மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி. ஒரு கிரகம் குரு பயிற்சி பார்ப்போம், சனி பயிற்சி பார்ப்போம். ஏன் செவ்வாய் பயிற்சி இம்பார்ட்டன்ட்? செவ்வாய் ஒரு மங்களகாரகன். இடம், வீடு, சொத்து, அதிகார பதவிகள், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்துக்கும் அதிபதியாக இருக்கிறவர். ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுக்கும் இவர் தான். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் தன் ராசி 10ஆம் பார்வையாக பார்ப்பார். 11ஆம் லாபாதிபதி லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் வீட்டை பார்ப்பார். பணம் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் இப்போ பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல பயணிச்சுட்டு இருக்காரு. 11ஆம் இடத்துக்கு மாறுவார். மீண்டும் வக்கரம் பெற்று 10ஆம் இடத்துக்கு வருவார். திருப்பி 11. இந்த வக்கரம் பெற்று ஷட்டில் அடிக்கிறது ஒரு வாட்டிலேருந்து இப்போ மாறுதலுக்கு உட்பட்டது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி. ஒரு கிரகம் குரு பயிற்சி பார்ப்போம், சனி பயிற்சி பார்ப்போம். ஏன் செவ்வாய் பயிற்சி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? அப்போ உலகத்தில் ஒரு நிகழ்வு, முக்கிய நிகழ்வாக ஏற்பட ஒரு கிரகங்கள் காரணமாக இருக்குன்னா அந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த செவ்வாயின்ற கிரகம் கிட்டத்தட்ட 6-7 மாதமாக நல்ல பலனே கொடுக்க வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. ஃபஸ்ட்டு செவ்வாய் நீச்சமாக இருந்தது, கேதுவின் பிடியில் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு அடுத்த 45 நாள் பார்த்திங்கன்னா பகை வீடுக்கிட்ட மாட்டிக்கிச்சு. அப்புறம் இப்போ தான் சுக்கிரன் வீடு, தன் சொந்த வீடு, குரு வீடுன்னு இப்போ தான் வருது. அப்போ இப்போ உலக அழகில் நிறைய மாற்றங்கள் நடக்குது. உங்கள் மகர ராசிக்கு இவர் தான் லாபாதிபதி, 4ஆம் அதிபதி. இவர் செய்யும் ஜாலங்கள் என்னென்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செவ்வாய் ஒரு மங்களகாரகன். இடம், வீடு, சொத்து, அதிகார பதவிகள், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்துக்கும் அதிபதியாக இருக்கிறவர். ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுக்கும் இவர் தான். ரத்தத்தில் உள்ள அணுக்களுக்கும் இவர் தான் இருக்கார். ஃபஸ்ட்டு இவர் என்ன பண்ண போகிறார்னா, 4ஆம் அதிபதி 10இல் பயணம் செய்யும் காலகட்டத்தில் இந்த தொழில் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அமோக வளர்ச்சி. ஏன்னா பொதுவாக வீட்டிலே இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடைக்குமா அப்படிங்களுக்கு நல்லா வாய்ப்பு உண்டு. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்டது. ஏன்னா இந்த ராசியில் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சனி உச்சமாகும் 4ஆம் 10ஆம் இருக்கும்போது. அப்போ அந்த மாதிரி இருக்க அத்தனை தொழிலும் வளர்ச்சி கொடுத்துறாரு. அடுத்து கொஞ்ச நாளில் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. லாபஸ்தானத்துக்கு வரும்போது சினிமா, கலைத்துறை, அரசியல், போலீஸ், இராணுவம் இது அனைத்தும் சுபமாக. அப்போ தொழில் வளர்ச்சிக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு இந்த மகர ராசிக்கு. புது புது நபர்கள் அறிமுகங்கள், மீடியா துறைக்கு அமோக வளர்ச்சி. நிறைய மீடியாவுக்கும் மகரத்துக்கும் தொடர்பு இருக்குது. நிறைய மீடியாவுக்கும் இதுக்கு ஏதோ ஒரு டைரக்டராக வருவாங்க, இல்லை எடிட்டராக வருவாங்க, கேமராமேன் வருவாங்க. நாம் நிறைய பேர்த்து பார்ப்போம். இந்த மீடியா இந்த ராசிக்கு அந்த அம்சம் உண்டு. ஏன்னா 3ஆம் அதிபதியே குரு, 12ம் குரு. அப்போ ஏதோ எடிட்டிங் ஏதோ ஒரு வேலை செஞ்சுருவாங்க.
கலை உணர்வு மிக்க ராசி இந்த ராசி. ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா பணம், செல்வம், பொருளாதாரம் அதிகரிக்கும். அது இந்த காலகட்டத்தில் செவ்வாய் தன் ராசி 10ஆம் பார்வையாக பார்ப்பார். 11ஆம் லாபாதிபதி லாபஸ்தானத்திலேருந்து 12ஆம் வீட்டை பார்ப்பார். பணம் சம்மந்தப்பட்டது, கையிருப்பு பணங்கள் அதிகரிக்கும் காலகட்டங்கள், செல்வ செழிப்புக்குண்டான காலகட்டங்கள். கூடவே குரு பார்வை, குரு அதிசார பயிற்சியில் குரு உங்கள் ராசியை பார்க்கும் காலகட்டத்தில் நல்ல மனநிலைமை ஏற்பட்டு வளர்ச்சி ஏற்படும். சரி, பொருளாதாரம் அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழுலேருந்து குரு சுப பார்வையாக பார்க்கும்போது நல்ல தகவல்கள், பொருளாதார வெற்றிகள், லாபங்கள் உண்டு. திருமணம் என்ற நிகழ்வுக்கு அமோகமாக இருக்கும். திருமணம் கூட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் இருக்கா இல்லையா, முதல் திருமணத்தில் ஒரு சின்ன கசப்பு ஏற்பட்டது, எங்கள் சைடோ அவங்க சைடோ ஏதோ ஒரு மிஸ்டேக் ஏற்பட்டுச்சு அப்படி இருந்தாலும் நடக்கும். மகர ராசிக்கு குழந்தைங்க பொதுவாக தாமதப்படுத்த சொல்ல மாட்டேன். சுக்கிரன் 5ஆம் அதிபதியே இருக்குது. சில காலமாக சுக்கிரனும் நல்ல நிலைமையில் இல்லை. இப்போ தான் சுக்கிரன் வரார். இப்போ சினிமா துறைக்கு வாய்ப்பு அதிகம், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நல்லபடியாக இருக்கிறது. இது ஓகே. வேலைக்கு போகிறவங்களுக்கு எப்படிங்க இருக்கும்? இந்த ராசியில் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த வேலை சம்மந்த. மகர ராசி அன்பர்கள் வேலைக்கு செல்லும் காலகட்டங்க இன்டர்வியூ சம்மந்தப்பட்டது வேறு ஏதாவது மாறுற மாதிரி தான் கவனமாக பண்ணணும். ஒன்றை விட்டு விட்டு இன்னொன்றை மாறக்கூடிய காலகட்டம் அல்ல. இந்த காலத்தில் புதன் என்ற ஒரு கிரகம் இப்போ பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துல பயணிச்சிட்ருக்காரு. 11ஆம் இடத்துக்கு மாறுவார். மீண்டும் வக்ரம் பெற்று 10ஆம் இடத்துக்கு வருவார். திருப்பி 11. இந்த வக்ரம் பெற்று ஷட்டில் அடிக்கிறது ஒரு வாட்டிலேருந்து இப்போ மாறுதலுக்கு உட்பட்டது. வேலையை ரிஸ்க்கு, ஒருத்தர் நம்பி போகிறேன், வெளிநாட்டுக்கு ஒருத்தர் வேலை வாங்கி தரேன்னு நம்பி பணம் கொடுக்கலாமா? கவனம். இந்த நேரத்துக்கு வேலைக்கு அப்ளை பண்ணலாமா? கவனம். பொதுவாக இந்த 2026 வரைக்கும் வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள், புது முயற்சிகள் கவனமாக இருக்கணும். ஜாதக ரீதியாக பார்த்து அம்னியா அம்சம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் முடிவெடுக்கணும். பொருளாதாரத்தில் கவனம், கவனம், கவனம். சின்ன மாறினா வேலை போயிருங்க. நிறைய பேர் வேலை இழக்கக்கூடிய பிஸ்னஸ்க்கு நம்ம சூப்பர்னு சொல்கிறோம். ஆனால் இது வேலை 6ஆம் பாவம், சர்வீஸ் செக்டர். இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் நிறைய நல்லா எழுதுங்க. எழுதிட்டு திருப்பி ரிப்பீட் பாருங்கன்னு சொல்கிறது தான். கடன் சம்மந்தப்பட்ட இந்த ராசி இப்போ என்ன பண்ணால் கடன் அடைக்க வாய்ப்புண்டு, கடன் அடைச்சிருங்க. ஆனால் ஒரு சிலர் ஒரு கடனை வாங்கி அந்த கடன் அடைக்க இன்னொரு பக்கம் கடன் வாங்கி அதை அடைக்க இன்னொரு பக்கம் அந்த பணியாட்கள் மாறி மாறி வச்சுட்டு போவாங்க. பொதுவாக கடனை விருத்தி ஆயிரும், கவனமாக கையாள வேண்டும் நேரம். ரைட். இப்போ கடன்லாம் இல்லைங்க, கையிருப்பு பணம் இருக்குது அப்படிங்கிறவங்க பார்ப்போம். ஏன்னா குரு 6ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குது 3ஆம் இடத்துல. டாக்குமெண்டேஷன் வேலை நிறைய டக்கு டக்குன்னு நடக்குங்க. டாக்குமெண்டேஷன் வேலைன்னா பத்திரம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்த வண்டி வாகனங்கள், பெண்கள் நிறைய பேர்த்துக்கு நான் டிரைவிங் பழக அமைப்பு இருக்குது. ஆனால் செவ்வாய் நல்லா இருக்கேன், டிரைவிங் பழகுது, கார் சம்மந்தப்பட்டது, பெண் பெயரில் சொத்து உண்டு, பெண் பெயரில் ஆல்ரெடி இருக்கிற நகையை அழித்து புது நகைகள் செய்ய ஆபரணங்கள் செய்யக்கூடிய காலகட்டம் உண்டு. இப்போ ஷேர் மார்க்கெட் ஐடியா வந்துடும், இன்வெஸ்ட் பண்ணுறேன் அது பண்ணுறேன். பொதுவாக பார்த்து தெரிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள்.
எப்பவுமே இந்த ராசி எப்பவுமே அண்டை வீட்டாரிடம் அதிகமாக பயணித்து, பக்கத்து வீட்டுக்காரங்களோட சேர்ந்து இல்லை தம்பியோட சேர்ந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு பிளான் பண்ணக்கூடாது. ஏதோ விரயமாக வாய்ப்பு அதிகம். எப்பவுமே அண்டை வீட்டாருடன் சேர்ந்தும் பக்கத்து வேணாம்ப. வெளிநாட்டு பயணங்கள், இந்த ராசிக்கு வெளிநாட்டு யோகம் முடியும். எப்பவுமே வெளிநாட்டு டக்குன்னு வெளிநாட்டு வகை கிடைக்குமா? வெளிநாட்டு வகை உண்டு. வெளிநாட்டில் வீடு வாங்கலாமா? வாங்கலாம். உள்நாட்டில் தங்க விடாது இந்த ராசி வெளிநாட்டில் வாங்கலாம். உள்நாட்டில் வீட்டை வாடகைக்கு விட்டு வெளிநாட்டில் இருப்பாங்க. வண்டி வாகனங்கள் வெளிநாட்டில் வாங்கினா நல்லாயிருக்கும். நிறைய பேர் வெளிநாட்டில் பிளான் பண்ண அமைப்பு உண்டு. இப்போ நிறைய பேர் ஜெர்மன், யூரோப் கான்டினென்ட் வந்து அதிகமாக கேட்டுட்ருக்கீங்க. இந்த மகர ராசிக்காரங்க யூரோப்பில் போகலாமா, எங்களுக்கு செட் ஆகுமா? ஒரு சில நியூசிலாந்து பற்றி கேட்குறாங்க. அது மற்ற அம்சங்களும் பார்க்கணுங்க. இந்த அம்சம் உண்டா, இதெல்லாம் பார்த்து தான் சொல்லணும். ரைட். முக்கியமாக இந்த ராசிக்கு எப்பவுமே முக்கியமான விஷயங்கள் எல்லாமே விடுமுறை நாட்களில் பிரச்சனை ஏற்படும் ராசி இந்த மகர ராசி. கவர்மெண்ட் ஹாலிடேஸ் அன்னைக்கு கம்முன்னு இருக்கணும். சண்டே கவர்மெண்ட் ஹாலிடே இல்லையா, அது மாதிரி விடுமுறை நாட்களில் கவனமாக பயணிக்க வேண்டிய ராசி இந்த மகர ராசி. எப்பவுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்றைக்குமே. ரைட். இந்த ராசிக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது இப்போ காலகட்டமாக இருக்குது. ப்ராசஸ் பண்ணுங்கள். தந்தை மகன் உறவு வலுப்படுகிற கால சூழ்நிலை. தாயின் உடல்நிலைகள் இப்போ சரியாகும். இதை பற்றி பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்க. கடன் பெற்றான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்பாங்க. அது மகர ராசிக்கு பொருந்தும். இப்போ தான் கடன் அடைக்க ஏதோ ஒன்று பண்ணி சேல்ஸ் பண்ணிடலாமா? இந்த ராசி ஒரு மிஸ்டேக் பண்ணிச்சு. சில நகைகள் விற்றுட்டாங்க. சில முன்னாடி நகையை வச்சுட்டு அடகு வைக்க மீட்ட முடியாமல் விட்டுட்டாங்க. இப்போ வருத்தப்படுது, ஐயோ இப்போ ரேட்டு என்ன அப்படி இப்படின்னு. அப்போ பொதுவாகவே ஒரு சில கஷ்ட காலங்கள் வரும்போது ஜோதிடர் அணுகி ஏதோ ஒரு அட்வைஸ் கேட்டிருக்கலாம். இல்லை ஒரு பெரியவங்ககிட்ட ஃபேமிலியில் அட்வைஸ் கேட்டிருந்தால் ஏதோ ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் நகையை மிஸ் பண்ணது இந்த ராசி தான். குறிப்பாக வளையல், மோதிரம் சம்மந்தப்பட்டது, செயின் இதெல்லாம் அடகு வச்சதை மீட்க முடியல, இல்லை சேல்ஸ் பண்ணது. இப்போ இன்றைக்கி ரேட்டு அந்த வச்சதுக்கும் இதுக்கும் பார்த்திங்கன்னா டிராஸ்டிக் டிஃப்ரென்ஸ். ஒரு கிராமுக்கே கிட்டத்தட்ட 3000க்கு மேலே வந்திருக்கும். நான் குறைஞ்சபட்சம் சொல்கிறேன், ஒரு சிலருக்குலாம் நிறையா வந்திருக்கு. அப்போ எப்போவுமே ஆபரணம் சம்மந்தப்பட்டதில் கவனமாக கையாள வேண்டும். திருமணம் சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது பொதுவாக இந்த திருமண யோகம் வந்தாச்சுங்க. குரு பார்வை வந்தாலும் திருமணம் பாருங்கள். வயது வித்தியாசம் அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாகவே வர மாதிரி தான் இருக்குது. நல்ல வரனாக இருக்கும். நட்சத்திர பொருத்தாண்டி கட்ட பொருத்தம், கிரக பொருத்தங்கள் சேர்ந்து பாருங்கள். ஆக திருமண காலகட்டம் வந்து விட்டன. எப்பவுமே இந்த ராசிக்கு குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் இப்போது உண்டு. மாணவர்களுக்கு நல்ல படிநிலை, படிப்பு சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கும். படிக்கிற ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். ஆனால் விட்டு கொடுக்குற மனப்பான்மை வந்தாச்சு. குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்குற சூழ்நிலை. ஆக வளர்ச்சியான மாதமாக இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டியது, கொஞ்சம் கோபத்தை குறைக்கணும். நான் என்ற எண்ணம் தவிர்க்க வேண்டிய ராசியாக இருக்குது. இப்போ என்ன வழிபாடு பண்ணலாம்? ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கு. நிறைய பேர் பிரிந்தவங்க கொண்டு சேர வாய்ப்புண்டு. ராகு கேது பரிகாரம் செய்தால் குடும்ப ஒற்றுமை வெளிப்படும். பேச்சில் கொஞ்சம் கனிவு இருக்கும். இந்த ராசி கொஞ்சம் சொல்கிறது மற்றவங்களுக்கு புரியாது, ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ரைட். ஆக நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. இன்னொன்னே ஒன்று சொல்லிட்டு நேரம் 8ஆம் இடத்துல கேது பகவான் எல்லாமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் டாக்குமெண்டேஷன் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. தெரியாத விஷயத்தில் தவிர்த்துருங்க. இல்லீகல் சம்மந்தப்பட்டது பண்ணக்கூடாத நேரம் இப்போ இந்த மகர ராசிக்கு. ஆக வளர்ச்சியான காலகட்டம் உண்டு. திடீர்னு இந்த ராசி வேலையை விட்டுறலாமா வேலையை விட்டுறலாமான்னு ஒரு சிலர் தோணிகிட்டு இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருக்கும். பின்னாடி பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.